நன்றி.
நான் வந்த நேரம் அந்த மானங்க இல்லை, அந்த மான் போன மாயம் என்ன ஏ ராசாவே. ஐயா நீ சொன்ன பேசி நீ மேல போச்சு மார்கோல மாச்சுதடி. அட நீ சொன்ன பேசி நீ மேல போச்சு காத்தோட போயிருச்சு. பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். மானு தவிச்சு வாடுது, மனசில நினைச்சு வாடுது. எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. ஒன்ன மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல. ஒன்ன மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா? ராசாவே காட்டில் தீபம் போல துடிக்கு மனசறிவாயோ. நான் வந்த நேரம் அந்த மனங்க இல்லை. அராரோ அரிராரோ அரிராரோ ராராரோ ராராரோ. எனக்கு ஒண்ணு புரியுது, உள்ளம் நல்லா தெரியுது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்மளை பிரிச்சது. மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல. ஒண்ணு மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா? காட்டில் தீபம் போல துடிக்கு மனசறிவாயோ. ஒன்றாக ஒன்றா இணைஞ்சு அன்போடு இருப்போம், அது கூடாம போச்சவன ஏ ராசாவே. நான் என்ன வீடு வழியாக வானத்தில் பறந்திருப்பேன். நீங்க அடையாளம் கண்டு நீ தேடி வந்தா அங்கேயும் காத்திருப்பேன். நான் வந்த நேரம் அங்கே மானங்க இல்லை. ஆராரோ ஆரீராரோ ஆரிராரோ ராராரோ ராராரோ. இங்கே மஞ்ச பண்ணிய இஷ்டம்னா நாடம் பாரு, இல்லைன்னா எந்திரிச்சு போயிரு. ரொம்ப மோசமான சிரிக்காயிருவேன் நான். சரியா? எங்க நீ நல்லா அம்பளை ஒரு பாட்டு பாடிட்டு பாப்போம். என்ன நீ அங்கே பேசுற? நீ என்ன பேசுற? நீ காதுல கேட்காம இருக்கு பாத்தியா?
இல்லை எங்களுக்கு யாரும் தெரியல.
வேண்டாம் தெரியுமா? அப்பா வந்து கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க சொல்லிக்கோங்க.
சரி ஆ
அது ஓன் கண்ணு ஓன் மூஞ்ச கண்ணாடியில பாரு எப்படி இருக்கேன்னு. அடுத்தவங்களுக்கு அப்புறமேல சொல்லலாம். சரியா? அப்பா வந்து கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
நான் வந்துட்டேன். இன்னொரு குடும்பத்தை வருவா.
இன்னொரு தோழி இருக்காளா?
ஆமா, தன்ராசு தங்கராணி தன்ராணி தன்ராணி தண்டுராணி.
என்ன இல்ல தண்டு ராணி அவ தண்டு தண்டு ராணி. பொய்யாஹோ அது என்ன ஆகோ? ஆத்தாடி இவ யாரு? இப்படிதான் தண்டு ராணி அழகி.
ஒய்யா ஒய்யாஹோ அது என்னாஹோ நல்லா அது வானத்து மேலே பல்லானத்து மோட்டத்து மேலே எல்லாம் அது வானத்து மேலே பல்லானத்து மோட்டத்து மேலே வந்தாடுது தேடுது என்ன
ஐயாஹோ
அது என்னாஹோ பொழுதான போட்டு போன ஒண்ணு வேணும் இறங்கால நாட்டம் வீடுங்காத்தான் போகும். நல்லா அது வானத்து மேலே பல்லானத்து மோட்டத்து மேலே வந்தாடுது தேடுது என்ன
இல்ல அது வானத்து மேலே. ஐயாஹோ
அது என்னாகோ ஓட்டுன நரிகள ஒரு நரிக்குள்ள நரிதான், அடகாட்டுற நரிகள பல நரி கெல்ல நரிதான், அக ஓட்டுற நரிகள ஒரு நரிக்குள்ள நரிதான், அடாட்டுற நரிகள பல நரி கெல்ல நரிதான்.
ஓஹோ
மண்ணுக்கு மண்ணுக்கு அடிதடிதான், அட மண்ணுக்கு போகிற உலகத்திலே பசிக்குது பசிக்குது தினம் தினம் தான் நீ தின்னா பசிக்காத தின்றுடா அடிகாத்தாடி நாம் பாட்டாளி பொங்குட்டாளி.
நிலா அது வானத்து மேலே, நிலா அது வானத்து மேலே
என்ன
ஒய்யாகோ.
அது என்ன துடிக்கிற ஆட்டத்தை திரையில பார்த்திருக்கேன், விசில் அடிக்கிற கூட்டத்தில் தரையில ஆடி இருக்கேன். துடிக்கிற ஆட்டத்தை திரையில பார்த்திருக்கேன், விசில் அடிக்கிற கூட்டத்தில் தரையில ஆடி இருக்கேன். காட்டுல மேட்டுல வளர்ச்சவனா நாட்டிட பாட்டிட கூடாதா மருமக ஓட்டமக அணிஞ்சவனா என் உனக்கில்ல மருமக வேண்டாமா அடியாத்தாடி நாம் பாட்டாளி பொங்குட்டாளியே.
நிலா அது வானத்து மேலே, நிலா அது வானத்து மேலே
வந்தாட்டது வேட்டது என்ன
ஒய்யாகோ.
அது என்னாகோ பொய்யாகோ அது
அது என்னாகோ?
குமி குமிக்கி எடுக்கிறீங்களப்பா.
ஆத்தாடி.
ஐயோ அம்மா, ஆம்பளையா கூட பிறக்கலாம், பொம்பளையாவும் பிறக்கலாம்.
ஏமா?
ஆனா இந்த உலகத்துல பொம்பளையா பிறந்து வாழ்றது பெரிய கொடுமை.
சரி, ஏமா அப்படி சொல்ற?
நீங்க பூரா ஒண்ணுக்கு இருந்துட்டு வாங்க, வரலைன்னா என் வாயில் அடி. பொம்பளையா பிறக்கிறது அவ்வளவு கொடுமை. பெண்ணா பிறந்தாவே உள் பாவடை வெளிப்பாவடை உள் சட்டை வெளிச்சட்டை எல்லா இளவும் மயிரும் போட வேண்டியதா இருக்கு. ஆம்பளையா பிறந்தா எந்த கரைச்சலும் இல்லை. நாலு முழத்துல வேட்டியை வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம மாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை அப்படின்னு தெரிஞ்சிருக்கலாம். பெண்ணா பிறக்கிறது அவ்வளோ கஷ்டம். அதுலேயும் பொம்பளையா பிறந்து இந்த பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம் வெயில் காலத்தில் வாழ்றோம் பாரு. இதை காட்டி இந்த உலகத்துல கொடுமை எதுவுமே கிடையாது. நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன், வயர்மேன்.
வர
அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், மாமா என்னால் மெர்க்குரி ஒளியில நாடகம் ஆட முடியல, ஏதாவது ஒரு யோசனை இருந்தா சொல்லு மாமான்னு.
சரி, ம்,
அவர் ஒரு யோசனை சொன்னார். அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னைய போல பெண்கள்லாம் துவங்காலில் உட்காந்துருக்கீங்க, இந்த அரிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிறதா பயன்படுத்திக்கலாம். ஆப்பரில் விட்டுருக்காங்க.
என்ன?
இந்த ஆணி முப்பதுக்குள்ள நீங்க வாங்கினீங்கன்னா தான், இந்த ஆணி முப்பதை தாண்டிருச்சுன்னா உங்களுக்கு ஆப்பர் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஆணி முப்பதுக்குள்ள வாங்கினீங்கன்னா ரெண்டு பீஸு வெறும் நானூற்றம்பது ரூபா தான். ஆணி முப்பதை தாண்டிருச்சுன்னா ஒரு பீஸு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான். நீங்கள் எங்கே போய் வாங்கணும்னு தெரியாமல் கூட இருப்பீங்க. நான் சொல்கிறேன் சரியான முறையில். ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருந்தீங்கன்னா போதும். நான் ஒரு வெப்சைட் சொல்கிறேன். அந்த வெப்சைட்டில் போய் டைப் பண்ணிங்கன்னாவே நீங்கள் ஆர்டர் புக்கிங் பண்ணிக்கலாம். கூகுளில் போகாதீங்க, முண்டை முண்டமாக கிளம்புதுன்றாங்க.
குரோமில் போங்க. குரோமில் போய் W W dot com triple X தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு பத்தொம்போது நாற்பத்தி ஏழு சுழியம் ஏழு அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஒரு சிம்பிள் மாதிரி கை சிம்பிள் பச்சை கலரில் வரும். லேசாக அப்படி டச் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டர் கிளிக்கிங் ஆயிரும். ஆர்டர் கிளிக்கிங் ஆகி உங்கள் வீட்டுக்கு பாக்ஸோடு வரும். கேட்லாக்லாம் கொடுத்துருப்பேன் எப்படி பிட்டப் பண்ணுறதுன்னு. அப்படி உங்களுக்கு பிட்டப் பண்ண தெரியலன்னா இப்போ நான் நேரடியாகவே லைவ் டெலி கிளாஸாகவே சொல்லித்தரேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க.
எப்படி?
இந்த இருக்க
ஆ டேய், என்ன பண்ற?
இதுக்கு மேலே தூக்க மாட்டேன். நீங்கள் ஒத்தோட்டு நான் இதை பார்க்கணும் பார்க்குறீங்க.
உள்ள ஒன்றும் பாவாடையும் போடல நீ.
இந்த முட்டியை சுற்றி ஒரு பெல்ட் மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறணும்.
சரி.
பிட்டப் பண்ணிட்டு இங்கேருந்து வயர் கனெக்ஷனை கொடுக்கணும்.
ஆ ஆ
இந்த மாதிரி வயர் இல்லை, அது புடப்பாக இருக்கும். ஹெட்ஃபோனுக்கு போடுவோம்ல, அது மாதிரி நைஸான வயராக இருக்கணும்.
நைஸான வயிறு.
இங்கேருந்து வயர் கனெக்ஷன் கொடுத்து இந்த முந்தாங்கி சொருக்கிறோம்ல, இங்கனக்குள்ள ஒரு சின்ன சுவிட்சு மாதிரி பிட்டப் பண்ணணும்.
ஆமாம். ஓஹோ,
அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்க அந்த சுவிட்சு போகிறோம். பிட்டப் பண்ணிட்டு இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் ஒன்று பிட்டப் பண்ணிக்கிறணும்.
கப்ளிங்கா?
பிடிமானத்துக்கு விழுந்துடக்கூடாதுல்ல.
சரி.
இந்த கப்ளிங்கில் ஒரு சின்ன அடாப்டர் பேன் மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறணும். சேலை கட்டிக்கிறலாம், பாவாடை கட்டிக்கிறலாம். திடீர்னு நீங்கள் சிவங்க சந்தைக்கு கூட போவிய, திடீர்னு இங்கிட்டு மானாமதுரைக்கு கல்யாண காட்சிக்கு கூட போவிய.
ம்
கல்யாணத்தில் க கரண்டை பிடிங்கி போடுவாங்க மண்டபத்தில்.
ஆமாம்.
திக்கு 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 திக்குன்னு அந்த பொம்பளை எல்லாம் உங்கள்கிட்ட கூடி பேச வருவாங்க. என்னடி நல்லா இருக்கியா, பிள்ளை குட்டி நல்லா இருக்காங்களா அப்படின்னு பேசுவாங்க. நீங்களும் பெண்களோட பேச்சை கொடுத்துக்கிட்டே இந்த முந்தாங்க இப்படி சொருகிற மாதிரியே என்ன பண்ணணும்னு எனக்கு சுவிட்ச் இருக்கும் பாருங்க. இது என்ன ஒன்று டப்புன்னு போட்டுறணும். போட்டோன்னா உள்ளே இருக்கிற பேனு பர்றன்னு அடிக்கும் பாருங்க. எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா? ஆனால் ஒரு சின்ன விஷயம், வாங்குறது வாங்குறிய, இந்த ரெக்கை சின்ன ரெக்கையாக வாங்கிக்கிறீங்க.
ஆ
பெரிய ரெக்கையாக வாங்கினீங்கன்னா அது வாட்டுக்கு குறை குறைன்னு அறுத்து குமிச்சு தள்ளிட்டு போயிருது. நான் பொம்பளைன்னு நீங்கள் பூரா வாயை பொழந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். சுத்த ஆம்பளை
ஏய், சூப்பர் பிள்ளையா இருக்காம்மா, சூப்பர் பிள்ளை.
சூப்பராக இருக்கு, அது இருக்கான்னு பாரு முதல்ல. இந்த நாடகத்துக்காட்டி பொம்பளை வேஷம் போட்டு இப்படிலாம் அந்த காசை வாங்கிட்டு போய் ஒரு சிப்ப அரிசி வாங்கி இதை திங்கிறது. இங்கே ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஊர் நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி.
ஊரே தண்ணி, மழை பெஞ்சு தண்ணி இல்லை, பூரா டாஸ்மார்க்கில் வெறும் கோட்டரா குடிச்சுவிட்டு நாடகம் பார்த்துக்கிட்டு பாவம்.
ஆ ஆ ஓ சரி.
எனக்கு தெரியல. பப்புனு வேஷம் போட்டு முத முத வருவேன்ல, அது மாதிரி வரும்போது இந்த மூலையிலேருந்து ரெண்டு பேரும் குறுகுறுன்னு பார்த்தேன்.
ஆமாம். ஆ
இன்னைக்கு அது கலையரங்க. அன்னைக்கு போன ஊரில் கீத்து கொட்டங்க.
சரி.
அவங்க குறு குறுன்னு பார்த்தவொடனே எனக்கு அடி வேறு கலக்கிருச்சு. ஒரு மாதிரியா பார்க்குறாங்களே, சனியை முடிச்சவங்க என்னமோ பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி பண்ணிவிட்டாங்க. பப்புன்னு டான்ஸ் முடிச்சுட்டு உள்ளே போய் இந்த பொம்பளை வேஷம் போகிறதுக்காண்டி இந்த மண்டை மசரை ஒட்டு மசரை மாட்டி இந்த ஜாக்கெட்டை மாட்டி சேலையை கட்டிக்கிட்டு இருந்தேன் பாரு. இந்த குறு குறுன்னு வந்தவங்க கொட்டாய்க்கு பின்னாடி வந்திருப்பாங்க எவ்வளோ எனக்கு தெரியல. வந்தவங்க வாசப்படி வழியாக வந்து நல்லா இருக்கீங்களானே, நேற்று எந்த ஊர் போனீங்க அப்படின்னு கேட்டுட்டு தொலைய வண்டிதானே. இவங்க கொட்டாய்க்கு பின்னாடி வந்து என்னை ஒளிஞ்சு பார்க்குறாங்களாம். இப்படி கிடுகு அப்படி ஓட்டையை போட்டுக்கிட்டு பார்த்துருக்காங்க. பார்த்த உதவியை இதுக்கு நேரம் பார்த்துருந்தாலும் காரி துப்பிட்டு போயிருப்பாங்க. நான் இந்த பொசிஷனில் நிற்கிறேன், இவங்க எந்த பொசிஷனில் பார்த்துருக்காங்க. இந்த குண்டி கீழே குஞ்சம் இருக்கா, ஒட்டு மசர் இருக்கா, ஜாக்கெட்டை எப்படி தச்சு போட்டிருக்காங்க.
ஆமாம். சூப்பராக இருக்குல்ல, அழகா.
இதை பார்த்துவிட்டு அவங்க போட்ட போதைக்கு நல்லா நாட்டுக்கட்டையா இருக்கா, இவளை விட்டுறக்கூடாது, தூக்கிடணும்டான்னு முடிவு பண்ணிப்பாங்க இவ்வளோ.
சரி.
எனக்கு இந்த ரகசியம் தெரியல.
அதுக்கடுத்து பார்த்துக்க எனக்கு மூச்சு முட்டுற மாதிரி இருந்த உடனே இந்த ஜாக்கெட்டெல்லாம் போட்ட உடனே அவங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்திருப்பாங்கன்னு நான் நினைச்சேன்.
ஆ ஆமாம். சரி
அவங்க ரெண்டு பேரும் இல்லை, அவங்க நண்பங்க ரெண்டு பேரா அவங்களும் முரட்டு போத மொத்தம் நாலு பேரும் என்னமோ ஸ்டெடிக்கு வந்தது மாதிரி வந்து நின்றுருக்காங்க.
சரி.
எனக்கு தெரியல, எனக்கு மூச்சு முட்டி ஒரு வேர்த்தது மாதிரி இருந்த உடனே சரி கொட்டாய்க்கு பின்னாடி காத்தாட போய் செத்த நேரம் நிப்பா அப்படின்னு இப்படி வாசப்படியில தூக்கி காலை வச்சு ரெண்டு பேரும் காலை பிடிச்சா ரெண்டு பேரும் கையை பிடிச்சா தூக்கிட்டாங்க மாமா, தூக்கிட்டாங்க.
ஆ வெளியில் போய் ஏம்மா கத்த வேண்டியதானம்மா பொம்பளை பிள்ளை, கத்தி கத்திரிக்கலாம்ல.
கத்தலாம்னு நினைச்சேன், வாயில துணியை வச்சுட்டாங்க.
ஏய் துணி துணி துணி.
துணியை வச்சாங்கப்பா, துணியை வச்சு போறாங்கப்பா. இந்த காவடி தூக்கிட்டு போவாங்க பாரு பழனி மலைக்கு, அது மாதிரி ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூக்கிட்டு போய் இதே மாதிரி ஒரு வேப்ப மர தூர், அந்த தூர்ல என்னை நாலு பேரும் மல்லாக்க படுக்க போட்டு பார்த்தாங்க பாரு.
ஆமா,
நாலு பேரும் தெரிச்சு ஓடி இருக்கான் பாரு ஓட்டம். ஐயோ அப்போ இவங்க போட்ட புதைக்கு ஆம்பளை எது பொம்பளை எது தெரியாம என்னை ஊமை குத்தா குத்தி கொல்ல தெரிஞ்சாங்க. சரி, ஒரு முக்கியமான விஷயம்,
நல்ல வேளை மல்லாக்க போட்டாங்க.
யார் யாரோ சரியா விடணும்னு ஓயாம கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
சரி என்ன ஆ
சல்லு சல்லுன்னு தள்ளிடுவான். ஆமா, நாங்க பூரா காவலுக்கு போறோம். வள்ளியம்மா வந்திருக்காங்களாம். அதுக்கு அடுத்து தோழி வந்துட்டு இருந்திருக்கா. தோழியை கூப்பிட்டு தகவலை சொல்லி அப்புறம் அம்மாவை கூப்பிடுவோம். அடியாய் நல்லா இருக்கியா?
கூப்பிடவே தேவையில்லடி, நான் வந்துட்டேன்.
சரி, வெள்ளிக்கிழமையா காவலுக்கு?
இன்னைக்கு என்ன கிழமை? நம்ம எங்கே போகணும்? யார் யாரு?
ஏண்டி காவலுக்கு போறோமே, உனக்கு பயமா இல்லையா?
ஆமாம், ஏன் பயந்தே தான் கிடந்தேன்.
சத்தியப்பிரியா, யாரா இருந்தாலும் முத முத போகும்போது பயமாத்தான் இருக்கு.
வெயில் வந்து ஆ நீ போயிருக்கிற உனக்கு தெரியுது, நான் இன்னும் போகலை.
ஒரு தடவை மட்டும் போயிட்டு வச்சுக்க, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க முடியாது. காலு கையில புண்ணு இருந்தா எப்படி சல நீர் கோர்த்துக்கிட்டு சுப்பு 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 அது மாதிரி தெரிக்க ஆரம்பிச்சிடும். ஏ சத்தியப்பிரியா,
ஐயையோ வேணாத்தா மூடு.
உனக்கு எதுவும் தெரிக்குதா?
இது ஏ
சரி சரி, அப்புறம் அம்மா வராளா?
ஆமா இதானா இதானா ஆமா
அப்படியா, அம்மா வந்துட்டாங்களா? சரி, இந்த ஜாக்கெட்லாம் எங்கே தைக்கிற?
டெய்லர்ட்ட.
அடி ஓடி அஞ்சு வரலாம் அலேக்கா போகுதடி. இந்த கலிகாலத்துல போய் என்னென்னமோ டெக்னாலஜி வந்துருச்சு, டெய்லர் தைக்கிறேன்.
நீங்க
நானா டெய்லர் தான் தைப்பேன்.
ஆ அளவு கொடுத்து
அளவு கொடுத்தா தைக்கிறேன். அடிவாடி அளவு கொடுத்து தைக்கிறேன். காரைக்குடிக்கு வா, கழனி வாசல்ல ஒருத்தர் சேகரன் டெய்லர் போட்டு தைக்கிறாரு. கடை போட்டு தைக்கல, பேங்க்ல லோன் கொடுக்கலையா, வீட்டில் தான் போட்டு மிஷினை போட்டு தைக்கிறாரு.
சரி சரி சரி.
அவர் வீட்டுக்கு போயிருவேன் விறுவிறுன்னு உள்ள விட்டு கதவை தாப்பா போட்டுருவாரு.
ஆ போய் போட்டு ஏய் என்ன ஆ
எல்லாத்தையும் அவுத்து போட்டு அப்படியே நிற்க சொல்லுவார். துணியத்தேன் துணியை எடுப்பார், மிஷினில் வைப்பார், என்னைய பார்க்க ஒரு அடி அடிக்க.
எதுலம்மா?
துணியை எடுப்பார், மிஷினில் வைப்பார், என்னைய பார்க்க ரெண்டு அடி அடிக்க.
மிஷினில் துணி அடிப்பார். ஆ எதுலம்மா?
என்னத்தடி?
அப்படியே தச்சு கிழிச்சு தோளோட ஒரு வரதான் உள்ள போம்பாரு. போம்பிட்டு அஞ்சு வரலும் போகுது.
ஆமா ஆமாடி,
சரி, பதினஞ்சு பிட்டு ஜாக்கெட் வச்சிருக்கேன்னு சொல்லி அவர்கிட்ட கூட்டிட்டு போவா?
வேணாம் வேணாத்தா, நீ மட்டும் போய் தைச்சுக்கத்தா, எங்களுக்கு உள்ளோது போதும் முத்தா.
அப்படியா?
வர்றது யார் தெரியுமா? என் நாத்தனா, என் நாத்தனா, நாத்தனா வர்ற நாத்தனா.
அம்மா அம்மா ஓடியாங்கம்மா, ஒரே கரைச்சலா இருக்கு, வேங்கம்மா வாங்கம்மா. ஒட்டேக்கித்தான் பறவை வரட்டுருக்க, சட்டு புட்டுன்னு சோழியை முடிக்கணும்.
இந்த இந்த அந்த ஒடிச்சாச்சு ஒரே வாக்கில் படுத்து கிடக்கிற அக்காலாம் ஊசி பிறண்டு படுக்க சொல்லுங்க தான்.
ஏன்
மேற்கொண்டு இடுப்பு இடுப்பை பிடிச்சிக்கிறது போதும். பாவம் ஒரே வாக்கில் அப்படியே இங்கே என்னமோ நேர்த்தி கடனை நிறைவேற்றம் பண்ணுறது மாதிரி இங்கே வந்து படுக்க வந்திருக்கே.
ஆமா,
படுக்க இல்லாத இடம் இல்லாத போது. நாளைக்கு லீவு தானே? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா?
சனிக்கிழமை.
சனிக்கிழமை.
சனிக்கிழமையா? கிழமையே தெரியாம நாங்கள் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கோம் பாரு. நாளைக்கெல்லாம் லீவு தானே, வீட்டில் படுத்து தூங்கலாம்ல. இவ்வளோ காசு செலவழிச்சு அம்மா ஓடியாங்கம்மா ஓடியாங்கம்மா. அப்படியா? நானே சொன்னேன்ல. கிரு கிரு ஹலோ.
சந்திரனும்
சந்திரனும் சுட்டது இங்கே, விட்டது இங்கே,
சூரியனும்
சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே, ஒத்தையிலே நிற்கிறேன் கண்ணே, நித்திரையும் கொட்டது இல்லை.
ஒத்தையில நிக்கிறேன்.
நித்திரையும் விட்டது பெண்ணே.
மணிக்குயில் பாடும் இசை பாட்டு தருவாயோ, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் வருவாயோ, மீண்டும் மீண்டும் நீ அது கேட்க காரணமா,
மல்லிகையே மல்லிகையே தூராக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ,
நோய் கொண்டு
சிறை நூலாகினே
தேயாமொழி
இறை போலாகினே
தாங்காது.
மனம் தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூராக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. தளர்ந்து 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 என் மனது என்னிடம் இல்லை, ராத்திரி எத்தனை தொல்லை,
என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரி
ராத்திரியில் எத்தனை தொல்லை, செண்பகமும் மல்லிகை மூட்டும் வந்து வந்து வாட்டது இல்லை, செண்பகமும் மல்லிகை மூட்டும் வந்து வந்து வாட்டது. மணிக்குயில் பாடும் இசை பாட்டு தருவாயோ, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் வருவாயோ, ஆடி பாடத்தான் மனமாசை கேட்கிறேன்.
மல்லிகையே மல்லிகையே தூராக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ,
நோய் கொண்டு
நூலாகினே
தேயாமொழி
போலாகினே
தாங்காது, இது தாங்காது.
மல்லிகையே மல்லிகையே தூராகி போ, துள்ளி வரும் தென்றலையே நீ நல்லா இருங்க, நீடோடி காலம் வாழ வேண்டும். என்கிட்ட அப்பா வந்தார்ல, அப்பா வந்து இப்ப எங்க போனாரு?
வந்தார். அப்பா
சரி இருக்கட்டும், அடுத்த வேலைக்கு போயிடுறாரு, போயிட்டாரு. சரி இருக்கட்டும். இருந்தாலும் அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆமாமா, ஆமா.
கண்ணு கருத்து திடீர் காட்டுக்கு செல்ல வேண்டும், காவலுக்கு செல்ல வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும். ஆளுலம் சோ ஆளுலம் சோ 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 சோ. அப்படி வந்தோடனே பறவை விரட்டிட்டா நல்லாவா இருக்கும்?
இடத்தை வர்ணிக்கிறோம், பறவையை விரட்டுறோம், போயிட்டே இருக்கோம்.
வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்கும்?
நல்லா இருக்காது.
நல்லா இருக்காதுல தான்.
இடத்தை வர்ணிச்சுக்கிட்டே ஒரு விளையாட்டு
ஆக வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காது.
ஓடுங்க.
அதனால காவலை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கணும். ஆடிப்பாடி வேலை செய்தால் ஒரே கீத்தம் தான், ரெண்டு கிலோ வேலை.
அலுப்பு இருக்காது. ஆமா, போடுங்க.
ஆமா, அதுல ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் அழகா இருக்காதுன்னு இருக்காங்க.
போயிருவோம் போயிருவோம் போயிருவோம். ஆட சொல்லவா? அப்புறம் மேற்கொண்டு திட்டுவிய, நீங்க ஒரு ஆள் ஆட சொல்றீங்க, எப்பத்தேன்னு அறுதர் விடுவிய, எப்பத்தேன்னு அறுதர் விடுவியன்னு வருவிய.
என்னன்னு ஆட எனக்குலாம் ஆடவே தெரியாது, நான் ஆட முடியாது, நீ கோச்சுக்கிறாதீங்க, ஆட தெரியாது.
ஆமா. அம்மா அம்மாய் அம்மாய் பா அம்மாய் அம்மா அம்மா அம்மாய்
வள்ளி ஆடுறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஏ என்னப்பா ஐம்பத்தி ஒண்ணு ஐநூத்தி ஒண்ணு வையா பத்தி ஆடுவேன்.
அம்மா அம்மா அன்பளிப்பு கொடுங்க. அம்மா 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 அவரை பாருங்கம்மா, இனிமே என்னம்மா கொண்டு போக போறாரு?
ஐம்பத்தி ஒண்ணு. ஏன்
பாவமா, நம்ம ஆடுறதை பார்த்துட்டு நாளைக்கு திண்ணையில படுத்து உம்முறை குடிச்சுக்கிட்டாவது கிடக்கட்டுமா?
ஏய் ஏய் ஆடுறத பார்த்துட்டு வேற எதுவும் சொல்லிடாதே.
பாவமா.
சரி இருக்கட்டும். அடடா, எடுத்து பார்க்கும்போது அருமையான இடமா இருக்கு, அருமையான கூட்டமா இருக்கு.
எப்படி இருக்கு?
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படிதான் இருக்கு? உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
பாச்சாம ஒரு மணி ஆச்சுடா.
ஏய், எந்த இடத்துக்கு வந்தாலும் வின் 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 பண்ணி போயிட்டே இருக்கணும்.
அப்படியா? போடுங்கிறேன். எத்த தண்ணி.
எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா? எடுத்து பார்க்கும் பொழுது நந்தவனத்துக்கு வந்துட்டோம். எப்படி இருக்கு? அந்த ஏதோ ஏதோ மயக்க மாதிரி ஏதோ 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 ஒரு அது எப்படி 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 வந்தது எனக்கு? ஆ இந்தா இந்தா இங்க பாரு தெரியும், கண்ணை இழுத்து வந்தது இங்க பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கும் எனக்கும் நமக்கும். நிலவை போலே பல்ல பல்லங்குது, நிலவை போலே பல்ல பல்லங்குது, அழகை போலே குழு குழுங்குது, மனசுக்குள்ள சிலு சிலுங்குது, பல்ல பல்லங்குது, சிலுங்குது, சிலுங்குது, புழு புழு.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வந்து என்ன பாரு புரியும். ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம். அது எப்படி எப்படி
அது எப்படி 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 உனக்கு
எனக்கு ஆட தெரியாது, ஏப்பா நீ வேற. செவத்த பொண்ணு தெரிஞ்சு வந்தது இவங்க
பூசி குளிக்க வந்தது,
சிவத்த போட்டு சிரித்து வந்தது,
சேர்த்து பூசி குளிக்க வந்தது,
குளிக்கும் போது பழக்கம் வந்தது, பழக்கம் வந்தது, மயக்கம் வந்தது, சிரித்து வந்தது, குளிக்க வந்தது, பழக்கம் வந்தது, மயக்கம் வந்தது.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வந்தது இங்க பாரு புரியும். ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம்.
அது இப்படி எப்படி எப்படி வந்தது உனக்கு எனக்கு உனக்கு.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது,
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது.
கைகள் பட்டதும் கனிந்து விட்டது.
என்ன என்றது
என்ன என்றது
பேச்சு நின்றதோ
வெக வந்தது.
பெண்மை என்றது என்னை வந்தது, பேச்சு நின்றது வெட்கம் வந்தது.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வந்தது இந்த பார்வை புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம். அது எப்படி எப்படி எப்படி
அப்படி இடத்துக்கு வந்தானே அப்படி சந்தோஷமா இருந்துட்டாலும் ஆரியம் கூத்தாலும் காரியத்துல கண்ணாரு.
பறவை எந்திரிச்சுமா விரட்டுங்க சொல்றேன். ஒரே விரட்டு. நாலு நாலு ஆட்டம் பறவை விரட்டுறான் குளோஸ். நாலு போர்டு உனக்காண்டி ஆட சொல்றேன். பேசாம இரு, பச்சை பணியா
ஐம்பத்தி ஒண்ணுலே இருக்கேனே, ஐம்பத்தி ஒண்ணு தாரே, ஐம்பத்தி ஒண்ணு தாரே.
காசெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அடிப்பாங்க. பேசாம இரு. டீ குடிக்க காசை வச்சுக்க தராது.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும், உங்க அன்பு இருந்தா போதும்னு இருந்துட்டாலும் அப்ப அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
ஆ நாளை ஆமா ஆமா அவ்வளவுதான்.
நாலு ஆட்டம் என் தோழி பெண் சொன்னது மாதிரி அவ்வளவுதான். சரி ஆடிடலாமா?
ஆ
நான் ஆட வேண்டும் என்றால் என் அன்பு மாமா கிடாத்திருக்கை அவர்கள் பாட வேண்டும்.
பாடுற பாரு. கூடலூர் குண்டு மல்லி வாட புடிக்க வந்த வழி. கூடலூர் குண்டு மல்லி வாட புடிக்க வந்த வழி. பாசே கொத்தமல்லி பாமா கொஞ்சம் தள்ளி. என்ன பண்ற?
தெரியும் உனக்கு
ஆட சொல்லிட்டு நீ என்னப்பா பண்ற?
ஏய் ஏய்
உனக்கு கிளம்பு உனக்கு கிளம்புன்னு எனக்கு தெரியும். அதை சிப்பை க்ளோஸ் பண்ணிட்டேன் தெரியும்.
கூடலூர் குண்டு மல்லி வாட புடிக்க வந்த வழி. ஏய் திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போலே. தாலாட்டே நீ பிறந்த தானே.
பச்சை பாவே தீராதோடி மச்சானஞ்சு மாறாதோடி மாமோ பொண்ண கொடு ஆமானி சொல்லி கொடு. பண்ணபுரம் போனதில்லை காமாட்சியே பார்த்ததில்லை. ஏவட்டு வச்சே தங்க கூடும் ஊருக்கு நீ மகுடம். அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாறு உங்களுக்கு பொருத்தமோடி. ஓடி.
Stop the break. அவ்வளவுதான். பரவாயில்ல. ஆளு சோ ம் முடிஞ்சுச்சு.
நன்றி நன்றி நன்றி.
அவ்வளவுதான்.
ஏன்னா நான் ஆடலாம் நிறையா நாரதர் வரணும்னு இங்க உத்தரவு வந்துருச்சு.
வேணாம். ஆமா, பச்சை பனியன் இந்த நாலு குத்து வேற யாருக்காண்டியும் கிடையாது.
நாரதர் வந்துட்டாரு.
கணத்துல கையை கேத கப்பல் கமுத்தது போற மாதிரி
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
அழகான பச்சைகளே ஆலோலம்.
ஆலோலம்.